நாம் மிகவும் முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். ஊழல், ஊழல், போதை ஆட்சி இந்த ஸ்டாலினுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஏனென்றால் நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி பாரத நாட்டிலேயே most narcotic infested state Punjab. இன்னைக்கு எது அது? தமிழ்நாடு. அடுத்த தலைமுறையை இந்த அரசாங்கம் அழித்து விடும், அழித்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் தமிழகத்திலே நடைபெறுகின்ற பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இதுவரை இந்த ஐம்பத்தி அஞ்சு மாசத்துல தமிழ்நாட்டில் ஆறாயிரத்தி எழுநூறு படுகொலைகள் நடந்திருக்கு. எல்லாத்துக்கும் பின்னாடி எது காரணமா இருக்கு? போதை. ஆகவே இந்த அரசாங்கம் இருக்கின்ற ஒவ்வொரு நாளும் அடுத்த தலைமுறைக்கு ஆபத்து என்கின்ற காரணத்தினாலே இதை வேரோடும் வேரடி மண்ணோடும் களைந்தெறிய வேண்டும். அந்த பொறுப்பிலே நாம் அனைவரும் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்றையிலிருந்து நமக்கு ஓய்வு கிடையாது. நாம ஊர்ல இருந்து நேரம் எடுத்து செலவு செய்து இங்க வந்திருக்கோம். இது இங்கிருந்து வீட்டுக்கு போறது மாத்திரம் நம்ம வேலை இல்லை. அங்க போய் இன்றையிலிருந்து நாம் நம் பிரிவை சார்ந்த ஒவ்வொருவரையும் நேரடியாக சந்தித்து நம் கீழ் இருக்கின்ற மண்டல் நிர்வாகத்தினை வேகப்படுத்தி இதன் மூலம் கட்சியினுடைய செய்தியை திராவிட முன்னேற்ற கழக தீய அரசு கலைந்தெறியப்பட வேண்டியதன் அவசியத்தை பற்றி நாம் நம் இடங்களிலே சொல்ல வேண்டும். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தூக்கி எறியும் வரை நமக்கு ஓய்வில்லை, உறக்கமில்லை என்று சொல்லி நாம் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.